தாலிய தேவை. யாரா இருந்தா உனக்கு என்ன கல்யாணத்துக்கு மொய்லாம் ஒரு சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கிளம்பு போ, தலை வலிக்குது எனக்கு. சத்தியமா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவேன் நான்.
கருமம் கிருமன்னு சொன்னா மூஞ்சி.
உண்மையாலுமே மீனா வெளில போயேன் மரியாதையா.
விளையாடி சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன்டி சத்தி. இல்ல நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், நீ பண்றதெல்லாம் சரியில்லை. நானும் விடு இது. வா, இது அப்படியே அப்படியே ஒரு 5 நிமிஷம் இரு, இல்ல இல்ல நான் சொல்றதை மட்டும் மாலை வேற பிஞ்சு போகுது.
வா போலாம் வா.
இருமு prank video, prank video.
காது விட்டு எடுக்காது.
அம்மா எடுத்துட்டு போறாங்கடி. ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ப்ராங்க் வீடியோ யோசிச்சிருக்கேன். என்னடா ப்ராங்காக இருக்கும் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து குளிக்க போயிருக்காங்க. இந்த கெட்டப்பில் என்னடா மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிட்டேன்னு நினைக்காதீங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம கண்டென்ட் கொண்டு போக போகிறோம். என்ன வேற யாரு கூட கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிலாம் கிடையாது. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து குட்டி ஏஞ்சல் நீங்கள் எப்போ மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்க, எப்போ மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்காகவே தான் அந்த ப்ராங்க் நான் பண்ண போகிறேன். அவளுக்கு என்னன்னாக்கா நிறைய பேர் கேட்குறாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரி எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா? வா கல்யாணம் பண்ணிக்க போகலான்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ப்ராங்க்கு கொண்டு போக போகிறேன். அதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்காக தான் இந்த கெட்டப். ஸோ நல்லா இருக்குதா வேட்டி சட்டையில் நான் எப்படி இருக்கேன் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, இது எப்படி போகும்னு வேற தெரியல. ஏன்னா திடீர்னு பார்த்தோன்னே அவன் நினச்சிருவான் என்ன என்னை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிட்டியெல்லாம் கேட்க போறான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் இருக்கும்போது அவங்க குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே நம்ம வந்து கேமராவை செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்து நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து கேமரா செட் பண்ணிக்கலாம். கேமரா செட் பண்ணிட்டு நம்ம வீடியோ ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இன்னைக்கு வந்து ஏஞ்சல் கூட எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. நீங்கள் கவலையே படாதீங்க. எப்படியாவது இன்னைக்கு அவளை கல்யாணம் பண்ணுறேன். அதான் சரி, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அவன் வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னாச்சு?
மழை
என்ன மழை வருதா? ரொம்ப வருதா?
நீ சாமியார் மாதிரி இருக்க
இந்த கெட்டப்ல பார்த்தோன்னே வேற ஏதாவது நினைப்பேன்னு பார்த்தா சாமியார் ஆயிட்டியான்னு கேக்குறான்.
கேக்குறாளா?
சி கேக்குற லூசா நீ?
இந்த காய போட சரியான பைத்தியம்.
ஏய் என்ன இது இப்படி லூசு மாதிரி என் மேல போட்டுட்டு இருக்க? லூசா நீ? நான் எதுக்காக ரெடி ஆயிருக்கிறேன், நீ என்னடானா அது இது நீ என் மேல தூக்கி போட்டுட்டு இருக்க.
நான் உனக்காக இந்த கெட்டப்ல பார்த்தா எப்படி இருக்கேன்?
சாமியார் ஆக போறேன்ற மாதிரி.
மாப்பிள்ளை மாதிரி இருக்கேனா? மாப்பிள்ள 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 யாருக்கும் அஞ்சாத ஆம்பல. என்னடி இந்த கெட்டப்ல அப்படியே எப்படி இருக்கேன்? மாப்பிள்ளை மாதிரி இல்லையா?
பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்க, தள்ளு மாதிரி இருக்க, தள்ளு
பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கானா? ஐயய்ய,
அப்பா
நான் எதுக்காக இந்த கெட்டப் போட்டிருக்கேன் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேன்ற, நீ பாட்டுல போனா எப்படி?
என்ன குளிர்து, இப்பதான் குளிச்சுட்டு வந்துக்கிறேன், அமைதியா செம்மையா இருக்குதா, நடுங்குது அப்படின்னு.
என்னன்னா என்ன நடுங்குதுன்னா என்ன அர்த்தம்? இரு, நான் உனக்கு ஒரு மாலை வச்சிருக்கேன், நான் வரேன் இரு, நான் வந்து பேசுறேன் உங்ககிட்ட.
என் ஃபேன் ஆஃப் பண்ணியாச்சு.
தாலிய தேவையில்லை, நீதான் என் பொஞ்சாதி.
எனக்கு எதுக்கு மாலை? எனக்கெல்லாம் தேவையில்ல.
உனக்கு தேவையில்ல எனக்கு தேவையில்லாம் இல்லை, நான் சொல்றதை நீ கேட்கணும், அதான் சரியா? சீக்கிரமா போயிட்டு என்ன பண்ற, அழகா ஒரு அப்படியே இதுக்கு ஏத்த மாதிரி என் வேட்டி சட்டைக்கு ஏத்த மாதிரி ஒரு செம்மையா ஒரு சாரி ஒண்ணு கட்டிட்டு வா, நான் சொல்றேன் அடுத்து.
யா மழை பெய்யுதே சாரி கட்டிக்கணும் ஏப்பா அடிக்கா பத்து வச்சு.
ஏன் அடுத்து சொல்றேன்டி, நான் சொல்றது முழுசா கேட்கவே மாட்டேன்றேன்.
நீ எப்போ முன்ன வீட்டுக்கு வந்தான்னு சொன்ன?
நான் சொல்றது கேளு. அங்க ஐயர் வெயிட்டிங், பந்தல்லாம் ரெடி, மேலெல்லாம் ரெடி, தாலியும் ரெடி.
ஆ ம்
நீ போயிட்டு சாரி கட்டிட்டு வந்தா நிறைய பேர் நம்மள கேக்குறாங்களா எப்ப மேரேஜ் பண்ணிக்க போறாங்க, அவங்களுக்குலாம் ஒரு பதில். வா போலாம், கல்யாணம் பண்ணிட்டு வரலாம் வா. நம்ம கமெண்ட்லயே நிறைய பேர் கேக்குறாங்கல்ல, குட்டி ஏஞ்சல் எப்ப மேரேஜ், இன்னைக்கு டிஃப்ரெண்டா இருக்கட்டும் வா, போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீடியோ போடுவோம். என்ன
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, வந்து படு வா.
லூசா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காதம்மோ, என்னெல்லாம் இவ்வளவு நாளா இருக்க முடியாது. என்ன இப்ப பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க, வா போலாம் தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். அப்புறம் பாத்துக்கோ, நான் எல்லாம் முறைப்படி பண்ணணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் இங்கே கொண்டு வந்து தாலி கட்டிக்கிட்டு பாத்துக்கோ, எல்லாம் நடந்துரும். அப்புறம்
லூசா
தேவையில்லாம அப்புறம் நீ எதுக்கு பண்ணிட்டு இருக்க?
ஏதாச்சும் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா? என்ன உனக்கு பிரச்சனை?
உனக்குதான் கிறுக்கு புடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்க.
நான் நல்லா தான் இருக்கேன். நான் இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், நல்லா தூக்கம் வருது, அமைதியா விட்டுரு.
எங்க நல்லா இருக்க? போய் இந்த நைட்டி அவுத்துட்டு சாரி கட்டு போ. நீ நல்லா இருக்க நீயே சொல்லிக்காத, அந்த ட்ரெஸ்ஸே நல்லா இல்ல, போய் சாரி கட்டிட்டு வா, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? நான் சொல்றது கேட்க மாட்டியா? அப்போ நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன் எல்லாமோ. ஐயர்லாம் அங்க வெயிட்டிங், டைம் நல்லா நேரம் முடியறதுக்குள்ள வாங்க போலாம்.
நைட்டு தான் நல்லா நேரமா?
நைட்டா உனக்கு
அப்புறம்
பகல் வா, எந்திரிச்சு வா.
நீயா பைத்தியம் மாதிரி ஏதாவது முடிவு பண்ணிட்டு இருக்காத. நான் கஷ்டப்பட்டு வேட்டி சட்டெல்லாம் போட்டு கும்மா நச்சுன்னு இருக்கேன், நீ பாட்டுல லூஸ் மாதிரி படுத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நீ கும்முன்னு இருக்குன்னு யார் சொன்னா?
ஓ மோ, இப்ப கலாய்க்கிறதுக்குலாம் டைம் இல்ல.
நீயே சொல்லிக்கிற.
அங்க அங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்துட்டாங்க நமக்காக எல்லாரும்.
யாரு?
ஐயர்லாம் அங்க ரெடியா பொண்ணை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, எந்த ஃப்ரெண்டு உனக்கு? யார் ஃப்ரெண்டுங்கிறாங்க?
யாரா இருந்தா உனக்கு என்ன கல்யாணத்துக்கு மொயெல்லாம் வரும், சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏய், அங்க ஐயர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இந்த நைட்ல ஐயரு.
நைட்டு கீட்டு நீட்டு இருக்காது, இது பகலு. நம்ம போலாம் வா, டைம் ஆகுது. ஐயர்கிட்ட சொல்லிட்டேன், மோளக்காரர்கிட்ட சொல்லிட்டேன், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வர சொல்லியிருக்கேன். நம்ம போயிட்டு அவங்களெல்லாம்
குட்டி வயிறு பசிக்குது, சிக்கன் பக்கோடா வாங்கிட்டு வா போ. இந்த கருமத்தை கழட்டிட்டு கிளம்பு போ. தலை வலிக்குது எனக்கு, சத்தியமா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவேன் நான்.
கருமம் கிருமன்னு சொன்னா மூஞ்ச உடச்சிருவேன் நானு. நான் இவ்வளோ ஸ்டைலா
இப்ப இந்த மயிறு கல்யாணம் பண்ணியே ஆகணுமா? இப்ப போ. எல்லாம் சொல்லிட்டாங்கல்ல, எப்ப ஏதுன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லிக்கிறேன்.
ஏமோ
நீ ஒன்னும் அவசரப்படாத. ஒண்ணு இப்ப கல்யாணம் பண்ண ஒன்னும் போக்குவரத்து கிடையாது, போ வெளில.
நம்ம ஃபேமிலிலாம் ஆசைப்படுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கூப்பிடுறேன். என்ன உன் மரியாதை இல்லாம பேசிட்டு
நம்ம நிறைய பேர் கூட தான் ஹேட்டர் சாவுன்றாங்க, அதுக்குன்னு சாக முடியுமா? என்னால பதில் சொல்லாது.
மாலையை போட்டு சாரியை கட்டிட்டு வாங்க, நைட்டிலே உட்காந்துட்டு இருக்கேன். நல்ல நல்ல நாள் ஆதும்
எனக்கு நைட்டி தான் கம்ஃபர்டபுள்.
உனக்கு அப்படின்னா மேடையில போய் இப்படி உட்காரலாமா? சீக்கிரம் நைட்லயே உன்னை தாலி கட்டவா? சரி வா போலாம் வா, நைட்டிலேயே கூட்டு போய்.
நான் இப்ப வேலைக்கு வரேன் கீரன்லாம் சொல்லல நானு. எப்போ நான் வரேன்னு
வேற என்ன உன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன், எந்திரிச்சு வா.
என்ன நினைச்சுன்னு இருக்க நீ?
நாமும் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க. நம்ம ஒரு மேரேஜ் பண்ணிக்கலாம், நமக்கும் லைஃப் செட்டில் ஆகும். இன்னும் இப்படியே இருந்தா எப்படி? எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிறது?
ஏய் குளிச்சுட்டு வந்தா
கல்யாணம்லாம் பண்ண வேணாமா? நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு இப்போ உனக்கே இப்போ எனக்கு அவசரமோ உனக்காக நான் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டேன்.
இப்போ ஒன்னும் அவசரம் இல்ல. நான் சர்ப்ரைஸே வேணான்றேன்.
எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் எனக்கு சர்ப்ரைஸே வேணாம், புரியுதா? நான் என்ன சொல்லியிருக்கேன் உன்கிட்ட? குட்டியா, நீ இப்போதைக்கு எந்த சர்ப்ரைஸும் பண்றாத. அதுக்கிட்ட 200K கூட நான் சர்ப்ரைஸே வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு வச்சிருக்கேன்.
இந்த 2025ல என் வாழ்க்கைலாம் மாறும்னு நினைச்சா அப்படியேதான் இருக்கும் போல என் வாழ்க்கை.
அப்புறம் இப்ப மாறி என்ன பண்ண போற? கல்யாணம் பண்ணிக்கினேன்,
மோ இப்படியெல்லாம் இருக்க முடியாது மோ. நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம் வா, குழந்தை பெற்றுக்கலாம் வா, எந்திரிச்சு வா.
குழந்தை பெத்துக்கலாம், பெத்துக்கலாம்.
சாரி வா, எந்திரிச்சு வா, கல்யாணம் பண்ணிக்கலாம். நாமும் பாத்துக்கிட்டு இருக்க, நீ சைட் அடிக்கிறது இப்ப இதான் நேரமா? தாலி கட்டி கூப்பிட்டு வந்து வீட்டுல விடுறோம் வா, எந்திரிச்சு வா. ஐயர் அங்க டைம் ஆயிடும். ஐயர் டைம் ஆயிடுச்சுன்னா போயிடுவாங்க. ஐயரெல்லாம் என்னால தேட முடியாது. ஒரு ஒரு நல்ல நேரத்துக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு ஐயர் தான் வருவாரு. அந்த ஒரு ஐயரையும் நான் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். இந்த இப்ப போயிட்டு கூப்பிட்டு வந்துடுறேன். நீ போய் சாரி கட்டுறதுக்கு 1 hour ஆகும், போய் சாரி கட்டிடுவா.
இதுதான் மாலையா?
பூ
ஏன் மாலை காசு இல்லையோ?
அப்படிலாம் இல்ல, இங்க இருந்து சும்மா அப்படியே பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒன்னா போய் அதுக்கப்புறம் கோயில்ல போயிட்டு மாலை புதுசா வாங்கிட்டு வந்துட சொல்லியிருக்கேன். இதோ இங்க இருந்து போகும்போது சும்மா அப்படியே சாரியில எப்படி
இந்த அழுக்கு மாலை.
நல்லா பேசாத. மாலை இல்லாம போனா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு இந்த மாலை போட்டுக்கலாம். கோயிலுக்கு போனோடனே நல்ல மாலை கொடுக்குறப்பா.
அடிக்காத குட்டி, தயவு செஞ்சு விடு குட்டி.
நீ தான் என்ன சாவடிக்கிற?
நான் தூங்குறேன் குட்டி, டயர்டா இருக்கு, பசிக்குதுன்னு ஒரு சிக்கன் பக்கோடா கேட்டேன், அதை வாங்கின்னு வரல.
என்னமோ அப்புறம் நம்ம இப்ப ஊருக்கே விருந்து வைக்க போறோம் கல்யாணம்.
சமோசா கேக்குறேன், அதை வாங்கின்னு வரல.
இரு இரு.
ஒன்னா
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இப்பெல்லாம் அக்கறையா எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கியா?
நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேக்குறியா நீ? நாம கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஊருக்கே சோறு போட போறோம். நீ என்னன்னா நீ
ஏய் விளையாண்டுட்டு இருக்காத, வெளில போ மீனா. உன்னை பார்த்தாலே இரிட்டேட்டிங் ஆகுது இப்பெல்லாம் எனக்கு. உண்மையாலுமே மீனா வெளில போயேன் மரியாதையா.
நான் விளையாடி சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன்டி. சத்தியமா நம்ம கோயில்ல எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
வெளில போறியா இல்லையா?
நீ வந்தனா அப்படியே தாலி கட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றதுதான்.
வெளில போறியா இல்லையா?
சொல்லு டக்குன்னு.
உன் இஷ்டத்துக்குலாம் இங்க ஆடி நிக்க முடியாது, அதனால கிளம்பு.
என்ன என் இஷ்டத்துக்கு பண்ண நீ? இப்போ என்ன பண்ணிட்டேன் என் இஷ்டத்துக்கு? வா கல்யாணம் பண்ணிக்கலாம் கூப்பிட்டா அது ஒண்ணு தப்பா இருக்கா?
தப்புதான் போ, பைத்தியம் மாதிரி பேசு.
இப்ப நான் வேற உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் எந்திரிச்சு நீயா மரியாதை வந்துரு, இல்ல தூக்கிட்டு போய் நைட்டியோட உட்கார வச்சு கல்யாணம் பண்ணிப்பேன். இல்ல அப்புறம் பாரு, நான் முறைப்படி கல்யாணம் பண்றதுக்கு தான் இருக்கேன். இப்போ நான் கஷ்டப்பட்டு வேட்டி சட்டெல்லாம் இஸ்திரி பண்ணி அயன் பண்ணி அழகா போட்டுட்டு வந்திருக்கேன்.
எனக்கு தூக்கம் வருது, விட்டுரு.
நீ என்னன்னா இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுவோம் போலயே. வா போலாம் வா. வாமோ வந்ததுல இருந்து கூப்பிடு.
வரல குட்டி.
சத்தியமா இப்ப மேல வந்தானா வேற மாதிரி ஆயிடும் பாத்துக்கோ. சத்தியமா இப்ப மேல வந்தானா வேற மாதிரி ஆயிடும் பாத்துக்கோ. கல்யாணமே நடக்காம எல்லாமே நடந்துரும்.
என்ன ஆகும்?
அப்புறம்
சரி, என்ன நடக்கும் வந்து பாரு. சரி என்ன நடக்கும் நான் பாக்குறேன் வா.
வரவா நடக்கும்னா அப்படி சொல்ல வரல நானு, அடிக்கடி சண்டை நடக்கும்னு சொல்ல வரேன். எந்திரிச்சு
அதான் அடிதடி சண்டை தான், எடுத்துட்டு வா பாக்கலாம்.
ஓ
கைய வச்சிட மேல அடிச்சு
இத வச்சுட்டேன். கையை வையன்றல்ல தொடாம.
தெரியுதா? தெரியுதா? வச்ச உடனே என்னாச்சுன்னு வணங்கிடும்.
சரி வா, டைம் ஆகுது. இந்தா புது மாப்பிள்ளைக்கு பப்பப்பரே நல்ல யோகமடா பப்பப்பரே பப்பப்பரே.
என்னது மாலை பிஞ்சிச்சு. அதை விடு, மாலை ஏன் பிஞ்சுது? நீ பாடிட்டு
மோ மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சு, பொண்ணு ரெடியா? மோ வா, ரொம்ப பண்ற முன்னாம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க என்ன? ஒரு கல்யாணம்ன்ற மூட்லயே இருக்க மாட்டேன்ற. கல்யாணம் பண்ணிக்க போறோன்ற நம்ம ஃபேமிலிஸ்க்குலாம் எத்தனை நாளா கேட்டுட்டு இருக்காங்க, மேரேஜ் எப்போ பண்ணிக்க போறீங்க குட்டி ஏஞ்சல்? டக்குன்னு நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணி டக்கு டக்குன்னு ஒரு வீடியோ போட்டு தூங்கிட்டு இருக்கா பாரு நான் பேச பேச. கல்யாணம் பண்ணி அழகா ஒரு
செருப்பு பிஞ்சுற நாயே, செருப்பு பிஞ்சுற நாயே.
ஒரு வீடியோ
மூடிக்கிட்டு வெளில போன. வீட்டை விட்டு வெளில போ.
இரு இரு, நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு.
வீட்டை விட்டு வெளில போறியா இல்லையா? எனக்கு வந்து நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
ஏய், நான் என்னமோ வேற எவ்வளவு கல்யாணம் பண்ணிக்க சொன்ன மாதிரி போரா பேசிட்டு இருக்கேன். உன்ன கல்யாணம் பண்ணிக்க கூப்பிட்டேன். என்ன அவ்வளவு திமிரு உனக்கு?
தேவையில்லாத பண்ணாத, மரியாதை கெட்டுரும்.
என்ன தேவையில்லாதது?
தூங்கிட்டு இருக்க, சும்மா விளையாடிட்டு இருக்கியா இங்க? என்ன தூங்க விடாம போ.
வா போலாம், கல்யாணம் பண்ண போலாம் வா.
நீ வேற யாருன்னா கூப்பிட்டுக்கிட்டு.
நான் எதுக்கு வேற வழியா போகணும்? அப்ப நீ எதுக்கு இருக்கிற? வா பிரேக்கப் வீடியோ எடுப்போம். நிறைய பேர் கேட்கறாங்க, பிரேக்கப் பண்ணிக்கலாம் வா போ. இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க வரியா இல்ல என் கூட பிரேக்கப் வீடியோ எடுக்க வரியா?
தலை வலிக்குது.
இல்ல ரெண்டுத்துல நீ ஏதாவது முடிவு பண்ணுங்க. நான் வேணா கொஞ்ச நேரம் உனக்கு டைம் தரேன்.
பிரேக்கப் வீடியோ பண்ணிக்கலாம். நான் அரை மணி நேரம் கழிச்சு
பிரேக்கப் வீடியோவா?
ம்.
அப்ப இந்த மாப்பிள்ளைய உனக்கு பிடிக்கல.
நீ என்ன லூசா?
அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் இப்படி பண்ற? வா எந்திரிச்சு வா போலாம் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
லூசான்னு கேக்குறேன். இல்ல லூசு மாதிரி நடிக்கிறியா?
நான் லூசா இல்ல நீ லூசு மாதிரி பண்றியா சொல்லு. எத்தனை நாளைக்கு நானும் இப்படியே இருக்கிறது? அதெல்லாம் யோசிக்க மாட்டேன் நீ.
எப்பா எனக்கு தலை வலிக்குதுப்பா, கொஞ்ச நேரம் இரு. இங்க வா, தைலம் தேய்ச்சிடுவா.
ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நம்மளும் லைஃப்ல செட்டில் ஆகலாம். எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிறது?
இங்க பாரு,
பண்ணா ஓவரா பண்ற.
இரு ஒரு நிமிஷம் கேளு. சுடு தண்ணி வச்சல எனக்கு, சுடு தண்ணி வச்சல, ஃபுல்லா குளிச்சு முடிச்சிட்டேன். அந்த பக்கெட்டு காலியாகுது, பழு போட்டு வச்சிருக்கேன். போய் தண்ணி மட்டும் ஒரு ரொப்பி விட்டு வாயேன்.
ஆஃப் பண்ணலையா அப்ப பைப்ப?
ஆஃப் பண்ணிட்டேன்.
அப்புறம் என்ன இப்போ?
நீ குளிக்கணும்ல, நீ குளிக்கவே இல்லை.
சோ நான் குளிக்காம அடி நான் அழகா ஆல்ரெடி ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டேன். பாரு எப்படி இருக்கேன்.
பொய் மேல குளிக்காத கப்பு உனக்கு என்ன கல்யாணம் உனக்கு? போய் தண்ணி எடுத்துட்டு போய் குளிச்சுட்டு.
எனக்கு கல்யாண வயசுதான் வந்துருச்சுடி. பண்ணவா இல்ல தாலி கட்டவா? சோ வாடியே மோ ரொம்ப பண்றானா? இல்ல நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். நீ பண்றதெல்லாம் சரியில்லை. நானும் விடு இதுக்கப்புறம்லாம் சரி விடு. நீ பண்ணலன்னா நான் இதுக்கப்புறம் வேற எவ்வளோயாவது கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த மாலையை எடுத்துட்டு போயிட்டு. ஏய் எனக்கு நீ ரொம்ப டென்ஷன் படுத்துற. எந்திரிச்சு வா, எனக்கு மரியாதை குத்து வா, இல்ல அடி.
அதான் வேற எவ்வளோ கல்யாணம் பண்றவ போய் பண்ணுப்போ.
எந்திரி. ஐயருக்கு செலவு பண்றேன்ட்ட, மண்டபம் இது செலவு பண்றேன்ட்ட உட்காந்துட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
என்ன என்ன
என்னன்னா நான் கேட்க வேண்டியது நீ கேட்டுட்டு இருக்க.
போய் வேற எவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கோ.
வேற எவ்வளவு நான் எதுக்கு கல்யாணம் பண்ணுவோம்? அதுக்கு எதுக்கு நீ வீட்டுட்டு போ, போ போ வீட்டை விட்டு போ, கிளம்பு.
வர சொல்ற அவளை, நான் வந்துடுறேன். ம்,
அதுக்கு எதுக்கு உனக்கு நான் எல்லாம் செய்யணும்? வேற எவ்வளவு செஞ்சு நான் கூப்பிட்டு வந்து வீட்டுல விட்டுக்க மாட்டேனா?
போய் வேற எவ்வளோ போ.
இப்ப நீ என் கூட தாலி கட்டுறியா இல்ல நானே வந்து உக்காந்து இப்ப பெட்டு மேலே கட்டிட்டு போயிருவேன்.
ஓ, ஐயர் தாலி கையிலே குடுத்துட்டாரா?
நான் ரெடி. ஏ ஏ நீங்க ரெடியா?
நான் இப்ப வீட்டை விட்டு வெளில போயிடுவேன்.
என்னத்துக்கு போவ?
ஏன்னா நீ தூங்கவே விட மாட்டேன். நான் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன் வீட்டுல?
வாம போலாம்.
வேலையா? நான் வேலை பசிக்குது, சோறு வேணும் போ.
ஏய் சீரியஸா போய். ஏய் எந்திரிச்சு வா. சரி வா, அங்கேயே அப்படியே மண்டபத்திலே சாப்பிட்டு வந்தால ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளை அங்க ரெடியா இருக்குது சாப்பாடு.
வச்சிருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு இல்லாத சாப்பாடா? நீ கல்யாணம் பண்ண உடனே உனக்கு எல்லாமே
வா
இரு. அப்படியே அப்படியே ஒரு 5 நிமிஷம் இரு. நில்லு, நில்லு.
வா போலாம்.
சொல்றது மட்டும் கேளு.
சரி வா போலாம் வா.
ஒரு நிமிஷம் நில்லு, நில்லு. மாலை போட்டு நீ நைட்டோட தான் வர போறியா? சாரி கட்ட மாட்டியா அப்போ?
ஆஹா கட்டல கட்டல, வா போலாம்.
ஏன் இப்படியே கல்யாணம் பண்ணா என்ன?
ஆமா இப்படியே கல்யாணம் பண்ணிக்கலாம் வா. பரவாயில்ல, அசிங்கமா இருந்தாலும் பரவாயில்ல.
இல்ல அவங்க அப்படி இல்லமோ.
ஆ பிரிஞ்சாலும் பரவாயில்ல வா.
ஐயோ மாலை வேற பிஞ்சிச்சு. அப்படி இல்லடி, நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு.
இப்ப வரியா இல்லையான்னு கேட்டேன். இப்ப வரியா இல்லையான்னு கேட்டேன்.
நான் வரேன் வரேன்.
இப்ப வரியா இல்லையா?
கோவப்பட்டேன்னா எப்படி கல்யாணம் பண்றது? அப்படி இல்லமோ.
கைய முறுக்காது.
குட்டி ஏஞ்சல் என்ன மாப்பிள்ளை நல்லா வேட்டி சட்டை போட்டிருக்கேன், என்ன ஏஞ்சல் மட்டும் நைட்டி போட்டுட்டு இப்படி கல்யாணம் பண்றாங்க, அவ்வளவு கஞ்சத்தனமா குட்டி அப்படின்னு கேட்க மாட்டாங்களா?
பரவாயில்ல வா. இப்ப வரியா இல்லையான்னு கேட்டேன். இப்ப வரியா இல்லையான்னு கேட்டேன்.
அட்லீஸ்ட் ஒரு சாரி மட்டும் கட்டிட்டு வாடி.
வா, கட்ட முடியாது. வரியா இல்லையா?
கட்ட முடியாதுன்னா என்ன அர்த்தம்?
முடியாது. வரியா இல்லையா? வரியா இல்லையா?
வாங்க
முடியாது. வரியா இல்லையா?
ஒரு 5 நிமிஷம் இருடி. ஏன் இருடி, இப்படிலாம் பண்ணாதமோ.
வரியா இல்லையா? இப்ப வரியா இல்லையான்னு கேட்டேன்.
நான் வரேன்டி ஒழுங்கா.
இப்ப வரியா இல்லையா? என்னால கத்த முடியாது வாங்கிட்ட. வரியா இல்லையான்னு கேட்டேன்.
என்னத்துக்கு கத்துற?
நொய்யுது, கையை விடு.
ஏய் அடிச்சு மூஞ்ச ஒத்துற போறேன். என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கேன்? நானும் பொறுத்து பொறுத்து போனா என்னத்துக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க பண்ணி?
நிம்மதியா எங்கன்னா விட்றியா? வந்ததுல இருந்து பசிக்குது, பசி ஓவரா. ஏய் கையை விடு.
என்ன கல்யாணம் பண்ணிக்க தானே கூப்பிட்டேன். ஒழுங்கா சாரி கட்டிட்டு ஒழுங்கா வந்தேன்னா உன்னை எதுக்குடி நான் டிஸ்டர்ப் பண்ண போறேன்? இப்படி பண்ற ஓவரா? சரி வா இங்க வா. சரி நானே கூப்பிட்டு போறேன். நான் சொல்ற மாதிரி ரெடியாகும். இருமு, மாலை வேற பிஞ்சு போகுது. இருமு.
காது
சரி காது மூக்க நீட்டு. சரி விடு. எதுக்கு
எனக்கு இது ஒரு மாதிரி இருக்கு, ஊறுற மாதிரி. என்ன சொல்லு,
ஊறுற மாதிரி இருக்கா?
என்ன உனக்கு பிரச்சனை?
கல்யாணம் பண்ணிக்க போலாம்.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
நீ எனக்கு சாரி கட்டிட்டு வா, கல்யாணம் பண்ணிக்க போலாம்.
என்னால கட்ட முடியாது, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
கட்ட முடியாதுன்னா என்ன அர்த்தம்?
மாலை வர மாலை வர எடுத்துட்டு
ஏய் என்னத்துக்கு இப்ப என் மாலையில எடுத்து போட்ட? அப்ப என் கூட கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லையா உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு என் கூட இருக்கிற?
தேவையில்லாம
போக வேண்டியதானே, எதுக்கு இருக்கிற?
எங்க அம்மா கால் பண்ணிட்டா ரொம்ப நீ பண்ற.
என்ன உங்க அம்மாவுக்கு பண்ணா நான் உங்க அப்ப நான் பண்ணவா?
ஃபோன் பண்ணு.
நான் பண்ணவா உங்க அம்மாவுக்கு? விடு. இல்ல ஒரு நிமிஷம் விட. அப்ப என் கூட விருப்பம் இல்லையா உனக்கு கல்யாணம் பண்ணிக்க?
தள்ளு தள்ளு. ஏன்னா நீ ரொம்ப பண்ற இப்பெல்லாம்.
கல்யாணம் பண்ணிக்க.
தள்ள, உனக்கு என்னன்னு தெரியல இப்பெல்லாம் ரொம்ப.
சரி இரு இரு, நான் உன்னை இரு, சார்ஜரோட இருக்கு புடு.
சரி இரு
இரு இரு, சண்டை போடாம இங்க வா. அப்போ உனக்கு என் கூட கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை.
இல்ல
விட்டு அடிக்காதடி. ஏ ஐயோ அடிச்சுட்டா அடிச்சுட்ட.
இரு
ஏ பிராங்க் வீடியோ எடுத்துட்டு இருந்தா அடிக்காத அடிக்காத. அம்மா ஐயோ அம்மா எப்படி கட் பண்றி கட் பண்றி.
தள்ள நீ.
ஏ பிராங்க் வீடியோ பிராங்க் வீடியோ அம்மா எடுத்துட்டு போறாங்கடி.
ஏய் விட்டு
கட் பண்ணுன்னு சொன்ன சத்தியமா பிராங்க் வீடியோ.
எங்க அம்மா எடுத்துட்டாங்க குட்டி, கட் பண்ணாத குட்டி. ஹலோ, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஆ சரி சரி சரி, அப்புறம் வர வீட்டுக்கு, அதுக்கு தான் பண்ணேன். எங்கேயும் இல்ல, சும்மாதான் இருக்கேன்.
ஆஹா, குளிச்சுட்டு இப்பதான் வந்தேன். சும்மா வரேன் அப்புறம். சரி வைக்கிறேன். கால் பண்ணுங்க போயிட்டு. வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுங்க. ஆ சாப்பிட்டோம். தக்காளி தொக்கு வச்சேன்.
ஏய், எதுக்கு நீ கால் பண்ண? நீ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றேன், அப்படியே உங்க அம்மா கால் பண்ணிட்ட. என்ன இப்படிலாம் பண்ற நீ? சீ,
ரொம்ப நீ இப்பெல்லாம் ஓவரா பண்ற.
நீ இப்போ எதுக்கு அம்மா கால் பண்ண அதை சொல்ல.
நான் பண்ணுவேன். அம்மானாலே
இல்ல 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 இல்ல, இது அதுக்குன்னு உங்க அம்மா நான் பயந்துருவேனா?
பிச்சை மட்டும் எடுக்கிறேன்.
இப்போ இப்போ அம்மா தேவையில்லாம
ஆ பிச்சை எடுக்கிற என்ன போட்டு நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற குட்டி.
பிச்செல்லாம் எடுக்கல. என்ன உன்னை பிராங்க் வீடியோ
குளிச்சு நான் வந்து இப்பதானே படுக்கிறேன் நானு.
சின்ன விஷயத்துக்குலாம் அம்மா கால் பண்ற.
காலையில டயர்டா இருக்கு ஆல்ரெடி, மழை வேற ன்ற
இப்ப எதுக்கு பிச்சை எடுக்கிற கிச்சை எடுக்கிறேன்னு? நான் பிராங்க் வீடியோக்கு தான் இப்போ கெட்டப் போட்டதே. இப்போ நான் பிராங்க் வீடியோக்கு தான். இப்போ வேட்டி அவுத்துருவா. இப்போ ஏன் அப்படி பண்ற?
லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு உட்காந்து.
நீ தான் இப்போ லூசு. அம்மாக்கெல்லாம் அடிச்சு இப்போ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. நான் சொல்லிட்டேன்ல, அம்மா கட் பண்ண வேண்டியதான். அது என்ன நினைக்கும்?
சரி இப்ப என்ன சொல்லிட்டேன் நான் அவங்ககிட்ட? இல்ல இல்ல முடிஞ்சிருச்சுல பிராங்க் வீடியோ, போ முடிச்சுக்கோ.
என்ன முடிச்சு போனா நீ தான் வந்து முடிக்கணும். இப்போ எதுக்கு இப்படி பண்ற? சரி விடு விடு, கோவப்படாத.
டைமே இருக்கான்.
சரி கோவப்படாத விடு. சரி விர்ரி, இந்த கெட்டப்ல நல்லா இருக்கேன் நான் மாமா. அது ஒரு பேர் கேமரா காய்ஸ். தேவையில்லாம அம்மாக்கெல்லாம் கால் பண்ணிட்டா காய்ஸ். கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னது ஒரு தப்பா காய்ஸ்?
அது சொன்னது தப்புன்னு நான் சொல்லலை. எந்த நேரத்துல நைட்டுங்க, நைட்டுனா இன்னும் நைட் ஆகல, ஒரு 6:30 மணிக்கு டார்ச்சர் பண்ணுவாங்களாம் நைட்டு.
டார்ச்சல் பண்ண இப்ப என்ன டார்ச்சல் பண்ண என்ன உன்ன என்ன ஓவரா பண்ற? அதுக்கு உங்க அம்மா கால் பண்ணா அப்படியே நாங்க என்ன பயந்துருவோமா?
ஆ
அம்மானா ஆ சரி சரி பயம்தான் பயம்தான் பயம்தான். இந்த அம்மாவுக்கு பயம் இல்லாம வேற யாருக்கு? ஸோ ஓகே, சரி விட்டு. இது வந்து இவளை ப்ராங்க் பண்றதுக்காகவே எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் சீரியஸ் ஆயிட்டாங்க. வீட்டில் கால் பண்ணிட்டாங்க. கெட்டப்லாம் போட்டு பங்கமா பண்ணலாம்னு சொல்லிட்டு கெட்டப்லாம் போட்டா இவங்க என்னங்க இப்படி சொதப்புறாங்க?
தூக்கம் வருதுங்க.
வீட்டுக்கு கால் பண்ணி கொஞ்ச நேரம் கொண்டு போகலான்னு பார்த்தா வீட்டுக்கு உடனே கால் பண்ணிட்டா, பயந்துட்டேன்.
ஏன்னா 2 நாளா வந்து குட்டி குட்டி பசங்களுக்குலாம் 2 நாளா லீவா, ஆடி ஒண்ணுனால ஸ்கூல் லீவ் இல்லை, இவனுங்களாம் லீவ் போட்டுக்கிறாங்களா, தூங்கவே விடமா அக்கா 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 அக்கான்னு காலையிலே வந்துடுறாங்களா. அதனால வந்து தூக்கம் ரொம்ப ஆச்சு. அதை குளிச்சுட்டு வந்தேன் ரொம்ப தூக்கம் வருதா, இதுல வேற இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி பண்றாங்களா, அதனாலதான்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல்ல ஓகே.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். ஸோ
நெக்ஸ்ட் வீடியோவில் தரமான வீடியோவில் சந்திப்போம். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பை.
பாய்.